வணக்கம் நண்பர்களே. கடந்த 2 நாட்களாக வலைதளங்களில் Chennai AshokNagar அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நடந்த ஒரு கருத்தரங்கம் பரபரப்பாக அலசப்பட்டு வருவதை தாங்கள் எல்லாம் அறிந்ததுதான். ஒரு சின்ன விஷயம் என்ன, கல்வி கூடங்கள் அறிவு கண்ணை திறப்பதற்கு தானே தவிர மூட நம்பிக்கைக்குள் தள்ளுவதற்கு அல்ல அப்படிங்கிற ஒரு முதல் விஷயத்தை வச்சுக்குவோம். அந்த தம்பி, அந்த பேச்சாளர் தம்பி பேசுறது இருக்கு இல்லையா, அந்த காணொலியை நானும் வெளியிட பகிரவும் நான் விரும்பவில்லை. அதன் மூலமாக அவர் என்ன கொஞ்சம் கொண்டு போய் 4 பேர் சேர்க்கணும்னு ஆசைப்படவும் இல்லை. அவர் சொல்றாரு, ஒரு ஆசிரியர், அதாவது இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, அந்த தம்பி பாவ புண்ணிய கணக்கு, முன்ஜென்ம கணக்கு, இவர்கள் இப்படித்தான் பிறந்தார்கள், ஏன் கடவுள் ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி படைச்சிருக்காரு அப்படின்லாம் சொல்லி சில எரிச்சலூட்டும் கருத்துக்களை சொல்லும்போது ஒரே ஒருவருக்கு மட்டும்தான் அவருடைய ஞான கண் திறந்திருக்கிறது, அறிவு கண் திறந்திருக்கிறது. அவர் ஒரு பார்வை குறைபாடுள்ள மாற்றுத்திறனாளி ஆசிரியர். பள்ளிக்கூடத்துல என்ன பேசுறீங்கன்னு சொல்லிட்டு நேராக கேட்கிறாரு. அதுக்கு அந்த தம்பி எடுத்தோடனே ஒரு கேள்வி கேட்கிறாரு, உங்க பேர் என்ன? இப்ப இது ஒரு பெரிய ஒரு ஃபேஷன் ஆகி போச்சு. எதிர்த்து யாராவது ஒரு கேள்வி கேட்டா உங்க பேர் என்ன? அவர்கள் மதத்தை தாண்டி வேறு பேரா இருந்துச்சுன்னா அதை வேற மாதிரி ஒரு அரசியலாக்குவதற்காக முயல்கிறார்கள். இதில் கண்டிக்கப்பட வேண்டியவர் யாருன்னு பார்த்தா அந்த பள்ளியின் தலைமை ஆசிரியை தான். இந்த மாதிரியான மத நிகழ்ச்சிகளை நடத்துவதற்கு அவருக்கு யார் அனுமதி கொடுத்தது? அந்த மாற்றுத்திறனாளி ஆசிரியரை பார்த்து அந்த தம்பி கேட்கிற, அப்படி நீங்க சிஓவோட பெரியவரா? நீங்க சிஓவோட அறிவுல பெரியவரா? பதவிக்கும் அறிவுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? நாளைக்கு இந்த மாற்றுத்திறனாளி ஆசிரியர் ஒரு சிஓ ஆகலாம், பள்ளி கல்வித்துறை இயக்குநராக ஆகலாம், எது வேணாலும் ஆகலாம். அந்த தம்பியுடைய பேச்சு எல்லாமே சனாதனத்தில் ஊறி திளைத்து போன ஒரு நபருடைய பேச்சாகத்தான் இருக்கிறது. கடவுள் எல்லோரையும் சமமா படைக்கல. ஒருத்தன் பணக்காரனை படைச்சிருக்காரு, ஒருத்தன் ஏழையா படைச்சிருக்காரு, ஒருத்தன் நோயாளியா படைச்சிருக்காரு, ஒருத்தன் அப்படி படைச்சிருக்காரு, ஒருத்தன் இப்படி படைச்சிருக்காரு அப்படின்னா சமூக ஏற்றத்தாழ்வுகளும் சாதி ஏற்றத்தாழ்வுகளும் தூக்கி பிடிக்கின்ற ஒரு இடமாக அந்த தம்பி அந்த மேடையை பயன்படுத்தி இருக்கிறார். அதுக்கு நம்முடைய கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே நேரங்களில் அந்த பாவ ஜென்ம மறுஜென்ம அந்த பாவ புண்ணிய கணக்குகள் நாங்க சொல்லித்தராம வேற யார் சொல்லித்தர முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி அந்த தம்பி கேட்கிறா. அப்படி இந்த தம்பிக்கு ஒன்று சொல்லிக்க விரும்புறேன். பள்ளி பாட புத்தகங்களில் ரட்சன் யாத்திரிகம் இருந்தது, மணிமேகலை இருந்தது, சீவக சிந்தாமணி இருந்தது, சீரா புராணம் இருந்தது, குற்றால குறவஞ்சி இருந்தது. இதுவெல்லாம் மதம் சார்ந்த பாடல்கள் பாடங்கள் இல்லையா என்று அந்த தம்பியை கேட்க நான் விரும்புகிறேன். திருக்குறள் எல்லாம் கூட கூட்டு வந்துடுறாங்க. ஒரு மனிதனுக்கு உணவு இல்லைன்னு சொன்னா கடவுளுக்கான பூஜைகள் நிறுத்துன்னு சொன்னவர் தான் திருவள்ளுவர். மிக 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 உயரிய சிந்தனையுடைய ஒரு திருக்குறளை எல்லாம் அந்த தம்பியோடைய ஒரு கீழமையான ஒரு எண்ணத்திற்கு இழுத்திருக்க கூடாது. அதே நேரத்தில் அவர் இன்னொரு கருத்தை சொல்றாரு, போற போக்குல எல்லாம் தள்ளி தெளிச்சுட்டு போற அப்படி. அவர் சொன்னதை அப்படியே நான் திருப்பி உங்களுக்கு நான் சொல்றேன்.
ஒரு மந்திரம் சொன்னா வானத்து நெருப்பு மழையா கொட்டும், ஒரு மந்திரம் சொன்னா மழை பொழியும், ஒரு மந்திரம் சொன்னா காத்துல பறந்து இங்கிருந்து அங்க போவாங்க. இதையெல்லாம் நம்முடைய முன்னோர்கள் ஓலைச்சுவடியில பனை ஓலை எழுதி வச்சிருந்தாங்க. அதற்கு பிறகு வந்த ஆட்சியாளர்கள், பிரிட்டிஷ்காரங்களை சொல்றான் தம்பி, திரும்ப சொல்றாரு, பிரிட்டிஷ்காரங்களை சொல்றேன், அதை அவர்கள் அழித்து விட்டார்கள். நம்மளுடைய இலக்கியங்கள், நம்மளுடைய மந்திரங்கள்லாம் போயிடுச்சு, நம்மளுடைய காப்பியங்கள்லாம் போயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காப்படி. இந்த பழையன கழிதலும் புதியன புகுதலுங்கிற பேர்ல, போகிங்கிற பேர்ல அழிக்கப்பட்ட நூல்களும் ஓலைச்சுவடிகள் எத்தனைன்னு தெரியுமா? அது எந்த வெள்ளக்காரனும் நீங்க கொண்டாந்து கொடுக்கல தம்பி, அதை ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அடுத்து ஒண்ணு சொல்றாரு, ஏறக்குறைய 67,000 குருகுலங்கள் இங்கு இருந்தன, 3,27,000 குருகுலங்கள் இருந்தன அப்படிங்கிறார். மதமாற்றம் வந்த கும்பல்கள் தான் புத்த விகாரங்களை அழித்து ஒழித்து விட்டு அவர்களுடைய ஆலயங்களை கட்டினார்கள். அதன் பிறகு இன்னொரு மதமாற்ற கும்பல், அதற்கு பிறகு இன்னொரு மதமாற்ற கும்பல். இந்திய மண்ணுடைய செழுமையின் மீது ஆசைப்பட்ட இந்த மதமாற்ற கும்பல்கள் எங்கோ வாழ வழி இல்லாமல் இங்கு ஓடி வந்த மதமாற்ற கும்பல்கள் தான் இந்த வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கு. அந்த மதமாற்ற கும்பல்கள் எது எது என்று வரலாற்றை நாம் திருப்பி பார்த்தோம் என்றாலே தெரியும். இங்கு கீழே இருப்பவர்கள் மேல் வருவதை யாராலும் பொறுத்து கொள்ள முடியவில்லை. அதுதான் அந்த தம்பியுடைய பேச்சுல தெளிவா தெரியுது. நன்னெறி வகுப்புகளை திரும்ப தமிழக அரசு கொண்டு வர வேண்டிய ஒரு முக்கியமான கட்டத்தில் இருக்கிறது. இந்த ஒரு மிகப்பெரிய பிரச்சனைக்கு அப்புறம் தான் கல்வி அமைச்சர் அவர்கள் அந்த பள்ளிக்கு சென்றிருக்கிறார். அந்த ஆசிரியரை அழைத்து அவருக்கு பொன்னாடை அணிவித்திருக்கிறார். அவருடன் இந்த அரசாங்கம் நிற்கிறது என்று கூறியிருக்கிறார். அந்த தம்பி மேல மிக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் கூறியிருக்கிறார். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று சொன்ன கணியன் பூங்குன்றனார் வழி வந்தவர்கள் தான். அந்த தம்பி மேலாம் கோபம் இல்லை, அந்த தம்பியோடைய அறியாமை தான். அந்த தம்பியோடைய அறியாமை தான் எதையோ ஒன்றை தூக்கி பிடிச்சிக்கிட்டு மற்றவங்களெல்லாம் கீழே பார்க்க சொல்லுது. அந்த ஆசிரியர்கிட்ட அந்த தம்பி அந்த இடத்துல பேசின முறையே வேறு. நீங்க புதுல பேசணும், நானும் புதுல பேசணும். நீங்க தப்பா மேடையில பேசுறீங்க, அது அந்த ஆசிரியர் கணிதத்துல எந்த தப்புமே கிடையாது. எந்த தரவுகளும் உண்மை அல்லாத தரவுகளை எடுத்துக்கொண்டு போய் வெளியில திணிக்க கூடாதுங்கிறத மறந்துடக்கூடாது. கல்வி யாருக்கு கிடைச்சதுன்னு தெரியுமா உங்களுக்கு தம்பி? வர்ணாசிரம படிநிலையில் உயர்நிலையில் இருந்தவர்கள் மட்டுமே கல்வி கற்க அனுமதிக்கப்பட்டார்கள். அதற்கு அடுத்த நிலையில் இருந்தவர்கள் போர்த்தொழில் பயில அனுமதிக்கப்பட்டார்கள். இப்படி அடிப்படையில் ஒவ்வொன்றாக மறுத்து கொண்டே வந்து காலில் பிறந்தவர்களாக இருப்பவர்களை கல்வி கற்கக்கூடாது என்றார்கள். இதில் பஞ்சமர்கள் தனி ரகம், அவர்களுடைய சனாதனத்தில் சேர மாட்டார்கள், அவரை ஒதுக்கி வைத்து விடுவோம். வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாடு தானே தவிர மூட நம்பிக்கையில் மூழ்கி தவிக்கும் தமிழ்நாடு அல்ல என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுடைய தனிப்பட்ட கருத்து, நீங்க எங்க வேணாலும் பேசலாம். அவ்வளவு கூட்ட சிறு பிள்ளைகள் முன்னாடி நின்றுகிட்டு நீங்க சொன்ன வார்த்தைகள் மிகவும் தவறு. கடவுள் எல்லாருக்கும் ஒரே மாதிரியே செய்யறது கிடையாது. ஒருவனை உயர்ந்தவனாகவும், ஒருத்தனை பணக்காரனாகவும், ஒருத்தனை ஏழையாகவும், ஒருத்தனை நோய் உள்ளவனாகவும், ஒருத்தனை அப்படியும் ஒருத்தனை இப்படியும் படைக்கிறார் அப்படிங்கும்போது உங்களுடைய பேச்சின் நோக்கம் தெரிகிறது. நோக்கம் தவறு. நல்ல திறமை இருக்கிறது, அந்த திறமையை பிள்ளைகளை வளர்ப்பதற்கு பயன்படுத்துங்கள். ஏதோ ஒரு ஸ்கூலுக்கு நீங்க திரும்ப பேச போறீங்க, ஒரு காலேஜுக்கு பேச போறீங்க அப்படின்னா அந்த பிள்ளைகளுக்கு எப்படி பகுத்தறிவான விஷயங்களை சொல்லி இந்த வாழ்க்கையில் நம்ம அனுபவிக்க வேண்டிய நல்ல விடயங்கள் என்ன இருக்கு, இதையெல்லாம் செய்யக்கூடாத விடயங்கள் என்ன இருக்குங்கிறதெல்லாம் சொல்லி வளருங்க.
மூட நம்பிக்கையை அல்ல. பெற்றோரை மதிக்க கற்றுக் கொடுங்க, செல்போன் பார்க்காம இருக்கிறது கற்றுக் கொடுங்க. ஆண்களுக்கு பெண்களை மதிக்கவும், பெண்களுக்கு ஆண்களை மதிக்கவும், ஒவ்வொருவரும் தங்களை மதிக்கவும் கற்றுக் கொடுங்கள். எந்த ஒரு மனிதன் தன்னை மதிக்கிறானோ அவன் பிறரையும் மதிப்பான். சுயமரியாதை ஒண்ணு கற்றுக் கொடுங்க, பிறரையும் மதிக்க வேணுங்கிறத கற்றுக் கொடுங்க. நம்மளை எப்படி நேசிக்கிறோமோ அது மாதிரி எல்லாரையும் நேசிக்கணும்னு கற்றுக் கொடுங்க. ஒருத்தன் உயர்ந்தனாவும் ஒருத்தன் தாழ்ந்தவனாவும் படைச்சான் கடவுள்னு சொல்லி கடவுளை வந்து கீழாக்காதீங்க. கடவுள் இருக்காரா இல்லையாங்கிற கேள்வி அப்புறம். நீங்கள் சொல்லி இருக்கின்ற அந்த கருத்தை கடவுளுக்கு எதிரானதுங்கிறத நீங்க மறந்துட வேண்டாம். இந்த கருத்துக்களை திணித்த மனிதர்களுக்கு வேண்டுமானால் அது உவப்பை தரலாம், சந்தோஷத்தை தரலாம், மகிழ்ச்சியை தரலாம், வேறு ஆனந்தத்தை கூட தரலாம். ஆஹா, சரியான ஒரு செய்தியை கொண்டு போய் சேர்த்துட்டாங்க, இந்த உயர்வு தாழ்வுகள் கடவுள் படைச்சது அப்படின்னு சொல்லி திரும்பவும் நம்ம மக்கள் மத்தியில கொண்டு போறோம். இதை சொல்லித்தானே மக்கள் அடிமையாக்குனீங்க. மன்னன் எவ்வழியோ மக்கள் எவ்வழின்னு சொல்லி மதம் மாத்துனீங்க. திரும்பவுமா நீங்க மன்னனுக்கு கடவுள் மாதிரியான ஒரு தோற்றத்தை கொடுத்து மயக்கி மதம் மாத்தி சந்தோஷமா இருந்தீங்க. அடுத்து வந்தவன் நீங்க எந்தெந்த வசதிகள் சிலருக்கு செஞ்சு தரலையோ அதையெல்லாம் அவங்களுக்கு செஞ்சு கொடுத்து அவங்கள மதம் மாத்தினான். அதுக்கு அடுத்து வந்தவன் போர்கள் மூலமாக வந்து மதம் மாத்தினான். இப்படி மதமாற்ற வரலாறுகளால் சீரழிக்கப்பட்ட இந்த பூமியை மீண்டும் ஒரு முறை மூட நம்பிக்கைகளால் சீரழிக்காதீர்கள். அந்த தம்பியை தண்டிக்க நமக்கு எந்த ஒரு சந்தோஷமும் கிடையாது. அந்த தம்பிக்கு கண்டிப்பா கவுன்சிலிங் தேவை. நான் தான் அறிவாளி அப்படிங்கிற ஒரு சிந்தனை அந்த தம்பிக்கு நிறைய ஓடி போயிருக்கு. அதே நேரத்துல AshokNagar அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் இருந்த அத்தனை ஆசிரியர்களுடைய அறிவு கண்ணை விட கண் பார்வையற்ற அந்த ஆசிரியர் ஒருவரின் அறிவு கண்ணை சிறந்ததுன்னு நான் இங்க சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். அந்த ஒரு ஆசிரியரை போலவே ஒவ்வொரு ஆசிரியர்களும் தங்களுடைய மனதை விசாலமாக திறந்து பிள்ளைகளுக்கு எதை செய்யணுமோ, நல்லொழுக்கம் தருவதற்கான வழி என்னவோ, நல்வழி காட்டுவதற்கான வழி என்னவோ அதை மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் ஒரு முறை தமிழக அரசை வேண்டி கேட்டுக்கொள்வதாம் ஒன்றே ஒன்றுதான், அந்த தம்பி மேல எந்த நடவடிக்கையும் எடுக்க வேண்டாம். அந்த தம்பிக்கு கவுன்சிலிங் கொடு, அந்த தம்பியோட நிலையை அந்த தம்பிக்கு புரிய வைங்க, போதும், மாறிக்கோ அப்படி. இனி ஒரு முறை இந்த மாதிரியான எந்த கருத்தாலும் அவர் வேறு எந்த பள்ளியிலும் போய் செஞ்சிடக்கூடாது. பிள்ளைகள் திரும்ப மூட நம்பிக்கைக்கு இழுத்துட்டு போயிடக்கூடாது. பல நூற்றாண்டுகள் பின்னோக்கி இழுத்துட்டு போறதுக்கு ஒருத்தர் தேவையில்லை, அதற்கு அந்த பேச்சு திறமை தேவையில்லை. ஆயினும் அவர் பேசிய அந்த பேச்சுக்கு நம்முடைய கடும் கண்டனங்களை இங்கு பதிவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.